அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to F M Samayal. இன்றைக்கி கடல் பாசி வைத்து பாதாம் பருப்பு போட்ட நான் வந்து மில்க் புட்டிங் செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வாட்டர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து கடல் பாசி வந்து ஒரு கப்பு அளவுக்கு, ஒரு கப்புக்கும் கம்மியாக நான் வந்து வாட்டரில் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். வந்து ஊற வச்சும் செய்யலாம். நான் வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். எதாக இருந்தாலும் நம்ம கடல் பாசியை வந்து வாஷ் பண்ணுறது நல்லது. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த வாட்டரில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கின்னு இப்போ வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கின்னு போட்டு இது வந்து தனி பாத்திரத்தில் வேறு அடுப்பில் வந்து நம்ம வந்து இதை கொதிக்க வச்சு இது வந்து காய்ச்சிக்கின்னு மீடியமாக அடுப்பை வச்சுக்கோங்க. இப்போ தனியாக வந்து நான் பால் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் வந்து பால் எடுத்திருக்கேன். இது ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து எடுத்துக்கின்னு அந்த பால் வந்து தனி பாத்திரத்தில் அது ஒரு அடுப்பில் வச்சுக்கணும். மீடியமாக அடுப்பை வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து பாதாம் பருப்பை நைஸாக நான் வந்து நைஸாக அரைச்சிக்கணும், பட்டு போல் அரைச்சிட்டு வந்துக்கின்னு அரைச்சிட்டு இந்த பாலோட மிக்ஸ் பண்ணிக்கின்னு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி விடுன்னு. இதோட வந்து இந்த மிக்சி ஜார்லேயே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இருக்குது. அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த பாதாம் பருப்போட பச்சை வாடெல்லாம் போய் நல்லா கொதி வருன்னு. கொதி வந்தோடனே எதுக்காக நான் தனித்தனியாக வந்து வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா, கடல் பாசியை தனியாகவும் இப்போ மில்க்கு வந்து பாதாம் தனியாகவும் காய்ச்சிரோன்னாக்கா, பாதாம் வந்து கடல் பாசி வந்து நம்ம வந்து இதோட வடிகட்ட போகிறோம். எதுக்காக வடிகட்டுறோன்னாக்கா, இந்த மில்கோட வடிகட்டும் போது அந்த கடல் பாசி வடிகட்டும் போது ஸ்மூத்தாக இருக்கும். அந்த கேக் மாதிரி வரும், ஸ்மூத்தாக இருக்கும். நல்லா சாப்பிட வந்து சாஃப்டாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் வடிகட்டிட்டு நம்ம சேர்க்கும் போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கடல் பாசியை அந்த மில்கோட வந்து வடிகட்டிட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரே பாத்திரத்தில் நான் வந்து எடுத்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம இட்லிலாம் ஊற்றுவோம்ல, அந்த பெரிய குழிக்கரண்டி அந்த அளவில் வந்து நான் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். நீங்களும் வந்து சுகருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது கூடவோ குறைச்சலோ சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து தனி பாத்திரம், ஒரு சில்வர் பாத்திரத்துலேயும் ஒரு கண்ணாடி பாத்திரத்துலேயும் நான் வந்து எடுத்து இதை ஊற்றி வைக்கிறேன். கொஞ்சம் ஆறினோடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நல்லா கூலிங் ஆனோடனே இப்போ இது நோன்பு திறக்கத்தான் நான் நாலு மணிக்கே செய்துட்டேன். இப்போ வந்து ஆறினோடனே நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டா ஜில்லுன்னு வந்து மில்க் புட்டிங் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இப்போ கண்ணாடி பாத்திரத்தில் உள்ளது சூப்பராக அருமையாக கேக்கு போல் வந்துருச்சு பார்த்தீங்களா. நம்ம கத்தியால் வந்து நல்லா ரவுண்டாக வந்து கீறி விட்டுட்டு நம்ம வந்து இதை ஒரு பிளேட்டில் வந்து தட்ட வேண்டியது தான். சூப்பராக வந்துடும். நம்ம தட்டை கூட வேணாம், அப்படியே வழுக்கிட்டு வரா மாதிரி சூப்பராக வந்துடும். அருமையாகவும் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காம அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் எனக்கு லைக் பண்ணிவிடுங்க, எனக்கு என்கரேஜாக இருக்கும்.
இதை பார்த்தீங்களா, சூப்பராக வந்துருச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பை.